காமிலாதான் அது என்னத்தை காமிக்க சொல்கிற? சாப், என்கிட்ட இன்னும் 4 பேர் இருக்காங்க, அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டுக்கிறவா சாப்? கடையை திறந்து அரை மணி நேரம் ஆச்சு, ஒருத்தன் வேலைக்கு வரானா உங்களோட ஒருத்தனும் வர்றதில்லை. ஆ சாப், வணக்கம் சாப். காமிலாதான் அது என்னத்தை காமிக்க சொல்கிற? ஓ, வேலை வேணுமா? அப்படி சொல்லு. வேலைக்கு ஆள் தேவைப்படத்தான் செய்யுது. ஆனால் பயவுலியை கரெக்டான டயத்துக்கு வந்தால் உன்னையெல்லாம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சரி வா சாப், வேலைக்கு சேர்த்துக்கிட்டு நண்பர் நன்றி சாப். சுக்ரியா சுக்ரியா சாப். என்கிட்ட இன்னும் 4 பேர் இருக்காங்க, அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டுக்கிறவா சாப்? என்னையா சொல்கிற? நான் தங்கத்தை தூக்கிட்டு வாங்கய்யா, நீங்கள் பூரா பற்றி விட்டு வந்து நீங்கள் வேலையை பாருங்கய்யா. ஆனால் ஒன்று 100 ரூபா தான் தருவேன், ஒரு வேளை சாப்பாடு போட்டுருவேன், ஓகேவா? ரொம்ப நன்றி சார்.
10 years later.
என்ன தமிழ்நாட்டுக்காரனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? இவங்கிட்ட வேலை கேட்கலாமா? கேட்போம், கேட்டு பார்ப்போம், என்ன பண்ணிடுவாங்க. 300 ரூபா சம்பளம் வாங்குறான், ஒழுங்கா வேலை பார்க்க சொல்லு. நீயா இந்த கடையை என் பேர்ல இருக்கு தெரியுமா உனக்கு? வேலை ஏதாவது போட்டு விடுவேன், ரொம்ப புண்ணியமா போகும். யா யா काम नहीं मिले, जाओ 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 दूसरा दुकान जाओ. என்னடா வேலை கேட்டா தூக்குல ரொம்ப சொல்ற? अरे जाओ यार, काम करेगा ना, क्या क्या बात करेगा, साला मारेगा, जाओ. पूरा मद्रासी वाला काम मिला काम मिला क्या काम मिला. ஏண்டா டேய், வேலை கேட்டு இங்கே வர்றது, வந்து இத்தனை வருஷம் கழிச்சு சம்பாதிச்சு எங்களை ஓட்டாண்டியை உட்கார வச்சுட்டு இன்னைக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. இன்னைக்கு நாங்கள் உங்களை வேலை கேட்க நிலைமையா போயிடுச்சு. போங்கடா போங்கடா, நாங்கள் rajasthan பக்கமே போகிறோம், போய் 4 ஒட்டகத்தை மெத்தா பொழைச்சிக்கிறோம். பார்த்தா.